வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? விநாயகர் சதுர்த்தி விநாயக பெருமானின் பெருமையும் புகழையும் பாடி புகழும் பாடல் தான் நம்ம பாட போகிறோம். அதாவது விநாயக பெருமான் பக்தி பாடல் கற்றுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடலை கற்றுக்கோங்க. அதாவது புக்கு வச்சுருந்தீங்கன்னா, விநாயக பெருமான் பாடல் புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. விநாயகர் துதி காவா கணேசா அப்படின்ற அருமையான பாடலை நம்ம பாட போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது விநாயகர் துதி முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பாடலில் போகலாம். ஓம் என்னும் மந்திரத்தின் உதயமூர்த்தி, உமை அன்னை ஈன்றெடுத்த இதயமூர்த்தி, சமயத்தில் கை கொடுப்பான் சாந்தமூர்த்தி, சகல சௌபாகியம் தந்தருள்வான் சித்தி விநாயகமூர்த்தி. என்னாலும் உன்னாமம் என்னாவில் ஒலிக்கவே, உன்னாமம் என்னாவில் என்னாலும் நிற்கவே. இப்போது காவா கணேசா அப்படின்ற பாடலை நம்ம விநாயக பெருமான் பேரில் நம்ம இன்னைக்கு பாட போகிறோம். என் கூடவே சேர்ந்து பாடலை பாடி பாடலை கற்றுக்கோங்க. காவா கணேசா கன்னி மூல கணேசா கன்னி மூல கணேசா காவா கணேசா வாவா முருகா வடிவேல் முருகா வடிவேல் முருகா வாவா முருகா வாவா ஐயப்பா வந்தள் செய்யப்பா வந்தனை செய்தோம் வாவா ஐயப்பா. ஐந்து மலைக்கும் அதிபதி நீயோ அண்டி வந்தோமே அருள் புரிவாயே. வாவா ஐயப்பா வந்தள் செய்யப்பா வந்தனை செய்தோம் வாவா ஐயப்பா. ஐந்து மலைக்கும் அதிபதி நீயோ அண்டி வந்தோமே அருள் புரிவாயே. நெய்யினிலாடும் நிர்மலன் நீயே நெஞ்சில் நிறைந்தே நின்றருள்வாயே. வாவாயப்பா வந்தருள் செய்யப்பா வந்தனை செய்தோம் வாவாயப்போ. நெய்யினிலாடும் நிர்மலன் நீயே நெஞ்சில் நிறைந்தே நின்றருள்வாயே.
வா வா ஐயப்பா வந்தருள் செய்யப்பா, வந்தனை செய்தோம் வா வா ஐயப்பா. இப்போ இந்த காவா கணேசாவை ஃபுல்லாக அட்டை ஸ்ட்ரெச்சு பாட போகிறோம். ஃபுல்லாகவே காவா கணேசா கன்னி மூல கணேசா கன்னி மூல கணேசா காவா கணேசா வா வா வடிவேல் முருகா வடிவேல் முருகா வா வா முருகா வா வா ஐயப்பா வந்தல் செய்யப்பா வந்தனை செய்தோம் வா வா ஐயப்பா. ஐந்து மலைக்கும் அதிபதி நீயோ அண்டி வந்தோமே அருள் புரிவாயே. நெய்யினில் ஆடும் நிர்மல நீயே நெஞ்சில் நிறைந்தே நின்றருள்வாயே. வா வா ஐயப்பா வந்தருள் செய்யப்பா வந்தனை செய்தோம் வா வா ஐயப்பா. காவா கணேசா கன்னி மூல கணேசா கன்னி மூல கணேசா காவா கணேசா வா வா முருகா வடிவேல் முருகா வடிவேல் முருகா வா வா முருகா வா வா முருகா வடிவேல் முருகா வடிவேல் முருகா வா வா முருகா. காவா கணேசா கன்னி மூல கணேசா கன்னி மூல கணேசா காவா கணேசா காவா கணேசா கன்னி மூல கணேசா கன்னி மூல கணேசா காவா கணேசா. இந்த பாடலை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கோவிலில் சங்கடஹர சதுர்த்தி இருக்கும் இல்லையா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோவிலில் கூட்டு பிரார்த்தனையாக இந்த பாடலை பாடலாம் நம்ம. அப்படி இல்லை வீட்டில் மாலை பொழுதில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டே இந்த பாடலை நீங்கள் பாடலாம். மிகவும் அற்புதமான அருமையான பாடலுங்க. இந்த பாடலை வந்து நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நேற்றுக்கு நாங்கள் பாடினோம், கோவிலில் பாடினோம். அந்த பாடல் தான் உங்களுக்கு இப்போ நான் வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த பாடலை பார்த்தோம்னா, வா வா கணேசா கணேச பெருமானே எங்கள் இல்லம் தேடி வாருங்கள், எங் நாங்கள் பாடும் இடத்தை தேடி வாருங்கள், வா வா கணேசா அப்படின்னு கணேச பெருமானை நம்ம அழைக்கிறோம். அந்த அழைக்கும் பாடல் இது. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானை நம்ம வந்து அழைக்கிறோம். அதாவது வா வா முருகா, வடிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, எங்கள் வீட்டுக்கு எங்கள் இல்லம் தேடி வாருங்கள், எங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பாக வைப்பாயாக முருகப்பெருமானே அப்படின்னு முருகப்பெருமானை நம்ம வா வா என்று அழைத்து அவரை நம்ம வீட்டிற்கு மற்றும் நம்ம எந்த இடத்துல அமர்ந்து பாடுகிறோமோ அந்த இடத்துக்கு நம்ம முருகப்பெருமானை அழைக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னா ஐயப்பன். ஐயப்பனை வந்து நம்ம வந்து வா வா ஐயப்பா இந்த இடம் தேடி வாருங்கள் அப்படின்னு ஐயப்பனை நம்ம வந்து அழைக்கிறோம். எங்கள் பாடலை கேட்டு எங்களுக்கு பதில் கூறுவாயாக அப்படின்னு ஐயப்பன் வந்து ஐயப்பனை நம்ம வா வா என்று அழைக்கிறோம். ஐந்து மலைக்கும் அதிபதி நீயே, அண்டி வந்தோமே அருள் புரிவாயாக, நாங்கள் உங்களையே கதி என்று நாங்கள் சரணாகதி ஆகிவிட்டோம், எங்களுக்கு அருள் புரிவாயாக, எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாயாக, எங்கள் இல்லம் தேடி வாருங்கள் விநாயக பெருமானே, முருகப்பெருமானே, ஐயப்பா எங்கள் இடம் தேடி வாருங்கள் என்று நாம் அழைக்கும் பாடல்ங்க இது. அடுத்தது நெய்யினில் ஆடும் நிர்மலன் நீயே, அதாவது நெய் தீபம் நாங்கள் ஏற்றி வைத்திருக்கிறோம், எங்கள் நெஞ்சு நெஞ்சத்தில் நிறைந்து இருக்கும் தெய்வமே, நாங்கள் அழைக்கும் குரலுக்கு ஓடோடி வந்து எங்களுக்கு அருள் புரிவாயாக, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாயாக என்று நம்ம விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் ஐயப்பனையும் அழைத்து நாம் பாடும் பாடல் வரிகள்ங்க இது. மிகவும் அற்புதமான பாடல், சக்தி வாய்ந்த பாடல். அதாவது நம்ம பாடல் பாடி தெய்வத்தை மகிழ்வித்து நம்முடைய கோரிக்கைகளை வைக்கிறோம். அதன் மூலம் நமக்கு பகவான் வந்து நமக்கு அருள் புரிவார் மற்றும் நம்முடைய துன்பங்களுக்கு வழியை காண்பிப்பார் என்பது நம்பிக்கை. அதனால தான் நாம் வந்து பகவான் மீது நம்ம பாடல்களை பாடி கரகோஷம் செய்து பகவானை மகிழ்வித்து பின்னர் நம்முடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளை வைக்கிறோம். எவ்வளவு அற்புதமான பாடல் பாருங்க. நாங்கள் எல்லாம் கூட்டு பிரார்த்தனையாக கோவிலில் நாங்கள் பாடினோம். அதன் பின்னர் நாங்கள் வந்து எங்களுடைய வேண்டுதல்களை வைத்தோம். நீங்களும் வந்து இந்த பாடலை கற்றுக்கலாம். ரொம்ப எளிமையாக ஈஸியாக தானே இருக்குது ராகம். எல்லாரும் கற்றுண்டு எல்லாரும் பகவானுடைய அருளை பெறுவோம். இது வந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை பாடலாம். அதாவது ஆணும் பாடலாம், பெண்களும் பாடலாம், சிறு பிள்ளைங்களும் கத்துண்டு இந்த பாடலை பாடலாம். ரொம்ப அற்புதமான பாடல் வரிகள்ங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய பாடல்கள் அப்லோடு செய்திருக்கிறேன். மற்றும் வந்து பூஜை குறிப்புகள் மற்றும் பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன பூஜைக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும், எப்படி மந்திரங்கள் ஜபிக்க வேண்டும், என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்ல வேண்டும், அதெல்லாம் வந்து நம்முடைய சேனலில் அப்லோடு செஞ்சுருக்கேங்க. போய் பார்த்து பயனடைவீர்கள்.
எப்பொழுதுமே எந்த செயலை நாம் துவங்கினாலும் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நினைத்து வேண்டிக் கொண்டு அதற் பின்னர் தான் நம்ம வந்து என்ன செயலை வேண்டுமானாலும் நம்ம செய்யலாம். அதாவது முதல்ல வந்து விநாயக பெருமானை நம்ம நினைக்கணும். அதற் பின்னர் பின்னர் நம்ம வந்து குல தெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். முதல்ல வந்து முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வேண்டிக் கொண்டு தான் எந்த செயலும். இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இப்போ ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து முதல்ல வந்து விநாயக பெருமானை சேவித்த பிறகுதான் மற்ற தெய்வங்களை சேவிக்க வேண்டும். அதே போன்று என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் மற்றும் எந்த செயலை துவங்கு துவங்கினாலும் சரி, வாழ்க்கையில் வந்து நீங்கள் கிரகப்பிரவேசம், வீடு கட்டுறது, திருமணம், வைபோகம் மற்றும் காது குத்தல் மற்றும் வந்து சிறு சிறு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து விநாயக பெருமானை தொழுதுட்டு தான் பின்னர் தான் மற்ற தெய்வங்களை நாம் வேண்ட வேண்டும். அதாவது விநாயக பெருமானுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் முதல்ல நம்ம செலுத்தணும். ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு நம்ம இது ஒரு வரி மந்திரம் தானே, இதை அப்படியே சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம நெத்தியில கொட்டி கொண்டு மூன்று முறை கொட்டி கொண்டு நம்ம நமஸ்காரம் செய்து தோப்புக்கரணம் போட்டு விட்டு தான் நம்ம வந்து எந்த செயலையும் நம்ம துவங்க வேண்டும். ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வேலைக்கு முத முதல்ல நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, திருமண வைபோகம் இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, நம்ம முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை சேவி தொழுதுட்டு தான் நம்ம வந்து நம்ம அந்த செயலை ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் அது வந்து தடை இல்லாமல் முழு வெற்றி அடையும். தடைகளே இல்லாமல் விநாயக பெருமான் தகர்த்தெறிந்து நமக்கு வெற்றியை கொடுப்பார் என்பது ஐதீகம். இது வந்து அருமையான பாடல் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்குறோம். அதாவது காவா கணேசா, முதல்ல வந்து விநாயகர் துதி நம்ம வந்து பாடினோம். அதுக்கப்புறம் காவா கணேசா என்ற அருமையான பாடல் தான் நம்ம இன்னைக்கு பாடியிருக்கோம், நம்ம கற்றுன்னு இருக்கோம். புக்கு வச்சுட்டு இருக்கவங்க விநாயகர் பெருமானுடைய பாடல் புத்தகம் இருக்குது அப்படின்றவங்க அதை வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டோம் நீங்கள் இந்த பாடலை பாடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை ப்ளே பண்ணிட்டு இதோட கூடவே சேர்ந்து பாடினா உங்களுக்கு ராகம் வரும், பாட பாட ராகம் வரும். அது மட்டும் இல்லைங்க, இதோடைய வார்த்தைகள்லாம் வேர்ட்ஸ் எல்லாம் நமக்கு மனதில் பதியும். அப்படி இல்லைன்னா புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்ட பட்டவங்க வந்து நீங்கள் கோவில் கடையில் கிடைக்கிறது. எல்லா கோவில் கடையிலையும் விநாயக பெருமான் புத்தகம், பாடல் புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கனாலே கிடைக்கிறது. அதை வாங்கி வச்சுட்டோம் நீங்கள் பாடலாம்.
இந்த பாடலில் நம்ம வந்து எல்லா தெய்வங்களையும் அழைத்து நம்ம பாடியிருக்கிறோம். இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் பாடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பாடலாம். சதுர்த்தி தினத்துலேயும் நீங்கள் பாடலாம். இது வீட்லேயும் பாடலாம், கோவில்லையும் பாடலாம். மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல்ங்க. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.